வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அருண் அவர்கள் வந்து நேற்று ஒரு பிரச்சனை பண்ணார் இல்லையா? ரஞ்சித் கேப்டன் ஆனப்போ ஒரு the cooking team, vessel washing team and the bathroom cleaning team அப்படின்னு போடும்போது இவர் தீபக் சொன்னார் ஒரு வார்த்தை. அதாவது சமைக்க தெரிஞ்சவங்க தான் வந்து டீம்ல இருக்கணும், அதுவும் 4 பேர் பத்தாது 5 பேரா இருக்கட்டும். பாத்ரூம் கிளீனிங்கோ அல்லது வெசல் வாஷிங்கோ வந்து யார் வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அருண் கோவப்பட்டாரு. அருண் கோவப்பட்ட உடனே தீபக் சொன்ன வார்த்தை, அதாவதுங்க பாத்திரம் தேய்க்கிறதுக்கோ இல்லை வீடு துடைக்கிறதுக்கோ ஒரு லேபர் போதும், ஆனா சமைக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்கில்டு லேபர் வேணும், அதனால ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிச்சாரு தீபக் அருணை. ஸோ அதுதான் தொடர்ந்து புகஞ்சுக்கிட்டே இருக்கு, அருணுக்கும் தீபக்குக்கும் இடையே புகஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதன் அடிப்படையில தான் இந்த பிரச்சனைகள் ஆரம்பிச்சது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பட் குறிப்பா ஒரு சில விஷயங்களை பத்தி நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து தீபக் அவர்கள் குறிப்பிட்ட அந்த பிரச்சனை வந்து இன்னைக்கு காலையில வழக்கம் போல டீ குடிக்க வந்தாரு அருண் அவர்கள். வரும்போது வாங்க ட்விஸ்டர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே அருண் அவர்களுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்து விட்டது. ஸோ அந்த லேபர் பிரச்சனை மீண்டும் எடுத்தாரு. நாங்கெல்லாம் வந்து லேபர் இல்லை, எல்லாருமே ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்லி அவர் பேச ஆரம்பிச்ச உடனே அருண்கிட்ட சொன்னார், நீ எதுக்கு வந்த, வெசல் வாஷிங் அதை பண்ண போய் வேலை பார் அப்படின்னு சொன்னாரா. அது இன்னும் தெறிக்க விட்டுருச்சு, பயங்கரமான சண்டை மறுபடியும். அது எப்படி சொல்லலாம், லேபர்னு சொல்லலாம், ஆல் ஆர் ஈக்குவல், எப்படி நீங்க அதை பண்ணலாம் ஆவுன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சாரு. ஸோ அப்போ ஒரு சில நிகழ்வுகள் நடந்தது. அப்ப மஞ்சரி கூட கேட்டாங்க, ஏன் நீங்க கோவப்பட்டா ட்ரிகர் ஆயிடுறீங்க, பொறுமையா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நீ எல்லாம் இங்க சப்போர்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லி கத்திட்டு போய் தனியா உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாரு. So all are targeting Arun அப்படிங்கிற மாதிரி அதை எல்லாருமே என்ன டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கலங்கிய அருண். ஸோ அதனால அவரோட வாக்குகள் கூட கொஞ்சம் கொஞ்சமா ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ 7.2 இருந்த அருண் வந்து இப்போ 7.5% ஓட்டுக்கு வந்துட்டார் அன்அபிஷியல்ல. அஃபிஷியல் ஓட்டிங் நமக்கு கிடைச்சிரும், ஒரு 3, 3:30 மணி கிடைக்கும்னு நினைக்கிறேன். அது கிடைச்ச அப்புறம் நம்ம வந்து அஃபிஷியல் ஓட்டிங்கை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல இந்த மாதிரி சூழல் இருக்கு. ஸோ இந்த சூழல் யாருக்கானது அப்படிங்கிறத பத்தி பார்க்கும்போது அருண் என்னங்க சும்மா, அதாவது நீங்க தேவையே இல்லாத சண்டைக்கு தாங்க வர்றாரு அவரு எப்ப பார்த்தாலும். இப்ப கூட இந்த லேபர் பிரச்சனை கூட தீபக் சொன்ன விதம் கரெக்டு, ஆனா அதை ட்விஸ்ட் பண்றாரு, ட்விஸ்டர் அருண் அப்படின்னு சொல்லிதான் எல்லாரும் சொல்றாங்க. என்ன சொன்னாருன்னா, அதாவது சமைக்கிறதுக்கு வந்து ஸ்கில்டு லேபர் வேணுங்க, வேலை தெரியாதவங்க கூட கூட்டி பெருக்கலாம், பாத்திரத்தை கழுவிடலாம், அதை கூட நாங்க மேனேஜ் பண்ணிப்போம். ஆனா சமைக்க தெரியாத ஒருத்தர் சமைச்சு ஏடா கூட பண்ணிட்டாங்கன்னா நீ எப்படியா சாப்பிடுவ, 3 வேளை சாப்பிடணும் இல்லையா அப்படின்னு சொன்னாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, எங்க பெருக்கிறது கூட்டுறது பாத்திரம் கழுவுறது, இப்ப நீங்க ஒண்ணுல பாத்ரூம் சரியா கழுவல, நேற்று என்னால போக முடியல, மூக்க மூடிட்டே போக வேண்டியதா இருக்கு அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாரு. பட் அது ஓகே, அதை கூட நம்ம சமாளிச்சிடலாம். பட் சாப்பாடு உப்பு இல்லாம சாப்பாடு, உப்பு போட்ட சாப்பாடு இல்ல ஒரே சமைக்கவே தெரியாத ஒருத்தர் சமைச்சு அதை எப்படி சாப்பிட முடியும், 3 வேளையும் ஜாப் பண்ணணும் இல்லையா அப்படின்னு சொல்லி தான் தீபக் சொல்றாரு. ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல 2 பேருக்குமான அந்த முட்டல் மோதல்லாம் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறது தான். அதுக்கு காரணம் என்ன, இப்ப பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு தீபக்குக்கும் அருணுக்கும்.
உங்கள்கிட்ட கொஞ்சம் ஹார்ஷாக பேசுறேன்னு சொல்லிட்டு நீ வெளியே இருக்கும் கூட நான் வந்து உங்ககிட்ட வந்து சாரி நான் ஹார்ஷாக இருந்தா உனக்கு சரி தான் சொல்லிட்டேன். Because I always like you as a good friend. விஷயம்.
ஆமா, அத இப்ப சாரி கேட்கிறார் தீபக் அருண் கிட்ட, நான் கொஞ்சம் ஹார்ஷா பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விஷயம் தாங்க, அதாவது தவறுகள் நடக்கிறது சகஜம். அதுல வந்து தீபக் தான் அவரை கூப்பிட்டு வச்சு பேசுறாரு. இப்போ பேசி சாரி கேட்கிறாரு. அப்படியே வருத்தத்துல தான் இருக்காரு அருண். அருண் வந்து he wanted to create his own game. அதுதான், அதாவது அருணை பற்றி பேசப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இறங்கி அடிக்கிறாப்ல அருண். பட் அது அருணுக்கு சாதகமா ஆகுமா? ஏன்னா இப்ப நீங்க ஓட்டிங்ல பாத்தீங்கன்னா லாஸ்ட் 3 இடத்துலதான் அருண் இருக்காரு. ஆமா, அது அந்த அளவுக்கு பெரிய அளவுல உதவாது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இத்தனை வாரம் விட்டுட்டாரு, இப்ப திடீர்னு வந்து பிடிக்க ஆரம்பிக்கிறாரு அருண். பட் அது சக்சஸ்ஃபுல்லா மாறுமா மாறாதா? அவருக்கு வார வாரம் இதுல வர ஆரம்பிச்ச உடனே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பட் இது சரியான ஒரு புரிதலோடு ஆகுமா அப்படின்றது எனக்கு தெரியல. தீபக் பொறுத்த வரைக்கும் தீபக் வந்து 4 வாரம் அமைதியா இருந்தாரு. 5வது வாரம் அந்த ஸ்கூல் டாஸ்க்ல ஆரம்பிச்சது. ஸ்கூல் டாஸ்க்ல ஆரம்பிச்சு அப்படியே கொஞ்சம் ஸ்லோவா ராஜா ராணி டாஸ்க்ல எல்லாம் அடிச்சு விளையாட ஆரம்பிச்சாரு. அதுக்கு அடுத்த வாரம் என்ன டாஸ்க் அது, பொம்மை டாஸ்க். பொம்மை டாஸ்க்ல வெளுத்து வாங்கிட்டாப்புல தீபக். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வாரம் போன வாரம் இன்னும் பயங்கரமா விளையாட ஆரம்பிச்சார். காரணம் என்னன்னா, இறங்கி அடிக்கலன்னா நம்மள ஒண்ணு இல்ல உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு தெரியும் அவருக்கு. ஸோ தீபக் வந்து டாப் 5க்குள்ளேயே வந்துட்டார். வெளியில இருந்தவரு டாப் 5க்குள்ள வந்துட்டாரு. காரணம் தீபக் இல்லாம டாப் 5 கிடையாது அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப டிக்கெட் ஃபினாலே யார் ஜெயிப்பா? அவங்க தான் வந்து டாப் 5க்குள்ள வர முடியும். நான் 10 பேர் சொன்னேன் இல்லையா, முத்து, சௌந்தர்யா, தீபக், ஜாக்குலின், இந்த இடத்துல யாரை போடலாம், மஞ்சரி, ஜெஃப்ரி, அதுக்கப்புறம் தான் அருண், விஷால், அருண், ரயான், பவித்ரா. பவித்ராவுக்கு வந்து நான் 10வது இடம் தான் கொடுக்குறேன். ஏன்னா அவங்களுக்கு பெருசா ஓட்டிங் இல்லை. ஒருவேளை 9வது பவித்ரா, 10வது இடத்துக்கு ரயான் கூட இருக்கலாம். ஸோ இப்படி இருக்கிற ஒரு இது குரூப்ல இது எந்த மாதிரி போக போகுது அப்படிங்கறத யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, டாப் 5க்குள்ள வரணும்னா இந்த 5 பேர் இருக்காங்க இல்லையா, அந்த அருண், விஷால், ஜெஃப்ரி கூட 5வது வந்துட்டாரு நினைக்கிறேன். இவங்க ரயான், பவித்ரா, இவங்க எல்லாருமே டிக்கெட்டு ஃபினால கடுமையா உழைச்சாதான் டாப் 5க்குள்ள வர முடியும். அப்படி இருந்தா யாரோ ஒருத்தர் ஸ்டெப் டவுன் ஆவாங்க. அதனால ஒரு 6-7 பேர் நான் சொன்னேன். ஆனா இனிமேல் ஆட்டம் வந்து பயங்கர டஃபா இருக்குங்க. ஏன்னா இப்ப இந்த நட்டு சிட்டுகள்லாம் அடுத்தடுத்த வாரங்களில் 2-3 வாரத்துல வெளில போயிடும். 10வது வாரம், 11வது வாரம், 12வது வாரம், 3 வாரத்துல வெளில போயிடுவாங்க. 5 பேர் போயிடுவாங்க. 5 பேர் போறாங்க அப்படின்னா மீதி இருக்கிறது 10 பேர். இந்த 10 பேர்ல தான் இப்ப விளையாடி ஆகணும். 10 பேர்ல அடுத்த 2 வாரத்துல ஒரு 3 பேர் அனுப்பிச்சு விட்டுருவாங்க. மீதி 7 பேர் இருப்பாங்க. அந்த 7 பேர் லாஸ்ட் வீக்ல இருப்பாங்க. அதுல ஒரு மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும் புதன்கிழமை, சனிக்கிழமை ஒரு எவிக்ஷன் இருக்கும். மீதி டாப் 5 இருப்பாங்க. ஸோ இனிமேல் போற ஆட்டம் வந்து பயங்கர டஃபா இருக்கும். நாளைக்கு ஜாக்குலின் கூட வெளியேறலாம், நமக்கு தெரியாது. ஜாக்குலினை கூட வெளில அனுப்பலாம். சரியான 13வது வாரம், 14வது வாரம் ஜாக்குலினை கூட மிட் வீக் எவிக்ஷன்ல அனுப்பலாம். அனுப்பிச்சிட்டு சௌந்தர்யாவோட ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம். என்ன வேணா பண்ணுவாங்க. ஸோ ட்விஸ்ட் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க.
அருண் வந்து முக்கியமான 12வது வாரத்துல வெளில அனுப்பலாம். ஏன்னா அடுத்து அவர் ஓட்டிங் கம்மியாயிடுச்சு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் 2 பேரும் கட்டி பிடிச்சி கண் கலங்கி பேசிட்டு இருக்காங்க. பட் இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்க கூடாது அப்படின்னு தீபக் வந்து அருண்கிட்ட பேசியிருக்காரு. நான் வந்து வெளியில உங்ககிட்ட அந்த மாதிரிலாம் நடந்துட்டது இல்லை, பட் நீ நேற்று பேசுனது வந்து எனக்கு கொஞ்சம் இதா இருந்தது, அதை இன்னைக்கு அப்படியே நான் பேசிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழுகிறார் தீபக். இது அதாவது கண்டென்ட் உருவானுங்க, கண்டென்ட் உருவாகி இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் வந்தாதான் பிக் பாஸ் நல்லா இருக்கும். அதுதான் தீபக் ட்ரை பண்றாரு அப்படின்னு நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது சரியான ஒரு விஷயம் தான். அது சண்டை போடுறதும் சாரி கேட்கறதும் இதெல்லாம் நடக்கதான் செய்யும். அதெல்லாம் தாண்டி தானே பிக் பாஸ். ஸோ அதுக்குள்ளதானே நம்ம எல்லாரும் இருக்கோம் இல்லையா? அதனால அது நடக்கதான் செய்யும், பாத்துக்கலாம் விடுங்க. இது வந்து அருணுக்கு ஒரு நல்ல பாடம். பட் அருண் வந்து தொடர்ந்து இருக்க போறாரா வெளில போக போறாரா நமக்கு தெரியாது. பட் ஆனால் தீபக் வந்து கடைசி நாள் 105 டேஸ் இருப்பார் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியுது. விஷாலே இருப்பாரா இல்லையான்ற டவுட் வந்துச்சு இப்போ. நான் விஷாலுக்குமே செமாடி கண்டென்ட்டே கொடுக்காம இருந்தா வெளில போய் தான் ஆகணுங்க, வேற வழி கிடையாது. ஸோ அந்த புரிதல் வந்து இவங்களுக்கு எல்லாம் இல்லைங்கிறதா எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. ரஞ்சித் வந்து சாமி கும்பிடுறாரு இந்த இடத்துல, சாமி சாமி கும்பிடுறாரு பாருங்க, எப்படியாவது எங்களை காப்பாத்துறா சாமி அப்படிங்கிறாரு. ஏன்னா கேப்டன்சி எங்க போயிருமோன்னு அவருக்கு ஒரு பயம், யாராவது ஏதாவது எடுத்துட்டாங்கன்னா நம்ம இன்னும் 2 முட்டை இருக்க 4 நாள் வந்து வரணுமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. கண்ணு பயங்கரமா கலங்குறாரு தீபக்கு, அழுது புலம்புறாரு பாவம் லைவ்ல. ஸோ இதுதாங்க நடந்தது. ஸோ அதனால அருணை தெறிக்க விட்ட தீபக் வந்து அவர்கிட்டே போய் மன்னிப்பும் கேட்டிருக்காரு. ஸோ அதனால விஜய் சேதுபதி பெருசாக மாட்டார். பட் அருண் பேசுனது சரி அப்படின்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த லேபர் இஷ்யூ அப்படிங்கிறதுனால அதை கொஞ்சம் சென்சிட்டிவா பார்க்கணும் அப்படிங்கிறதான் நானுமே பார்க்கிறேன். பார்க்கலாம், நல்லது நடக்கும்னு நினைப்போம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.